ஒரு உண்மையான சீடனுக்கு ஏக்நாத் குரு கட்டளையிடும் ஸ்தானம். ஏக்நாத் மகாராஜ் தனது உடலில் பெற்ற பயிற்சிக்கும். அவர் பெற்ற சுய உணர்தலுக்கும் பிறகு. ஜனார்த்தன் சுவாமி அவரை யாத்திரைகள் செய்ய உத்தரவிட்டு. இப்போது நீ பாகவத் மதத்தை பரப்பு என்றார். ஆனால் ஏக்நாத் மகாராஜ் தனது குருவுடன் தங்க விரும்பினார். எனவே குருஜி அவருடன் சிறிது காலம் யாத்திரைகளுக்குச் சென்றார். அந்த நேரத்தில் அவர் தனது பார்வையில் ஏக்நாத்துக்கு எப்படிப் யாத்திரை செய்வது என்று விளக்கினார். அவர் ஏக்நாத்துடன் நாசிக், திரியம்பகேஷ்வர் போன்ற இடங்களுக்கு சென்றார். பதினாறாம் நூற்றாண்டில் பயணம் ஆன்மீக இலக்குகளை அடைவதற்கான ஆரம்ப படியாகவும் கருதப்பட்டது. இதுவே அந்தக் காலத்தின் தேவையாக இருந்தது. இன்று அது வேறு வழியில் பயன்படுத்தப்படுகிறது. பயணத்தின் உண்மையான இலக்கை நீங்கள் அறிந்தால் மட்டுமே நீங்கள் அதன் பயனைப் பெற முடியும். இல்லையெனில் நீங்கள் மாயையில் சிக்கிக் கொள்வீர்கள். பயணத்தின் உண்மையான அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால். இன்றைய குழப்பம் அந்தக் காலத்தை விட அதிகமாக இருக்கலாம். இன்று மக்கள் கேஜெட்டுகள் மற்றும் கணினிகள் மூலம் உலகம் முழுவதும் ஒரே இடத்தில் அமர்ந்து பயணிக்க முடியும். ஆனால் அந்தக் காலங்களில் பயணம் ஆன்மீக இலக்குகளை நோக்கிய ஆரம்ப படியாகும். ஏனென்றால் ஒருவர் பயணம் செய்யும்போது. அந்த பயணம் ஒரு புனித யாத்திரையாகவும் மாறக்கூடும். ஒரு நபர் புரிதலுடன் ஒரு பயணத்திற்குப் பிறகு திரும்பும்போது. நான் ஒரு யாத்திரைக்குப் பிறகு திரும்பிவிட்டேன் என்ற உணர்வு அவருக்கு ஏற்படும். இதை சமூகத்தில் பயிற்சி செய்ய வேண்டும். இந்த உணர்வுடன் நபருக்குள் முக்கியமான மாற்றங்கள் நிகழும். இல்லையெனில் மக்கள் ஒரு பயணத்திற்குப் பிறகு திரும்பி வந்து. பின்னர் ஒரு புதிய பயணத்திற்கு தயாராகத் தொடங்குவார்கள். மேலும் இந்த நேரத்தில் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டியதை அவர்களால் கற்றுக்கொள்ள முடியாது. உண்மையில் இவ்வளவு நீண்ட பயணங்களை மேற்கொண்ட மகான்கள் அந்த பயணங்கள் மூலம் நிறைய சாதித்துள்ளனர். ஞானம் பெறுவதற்கு முன்பு அவர்கள் மேற்கொண்ட பயணங்களுக்கும் ஞானம் பெற்ற பிறகு மேற்கொள்ளப்பட்ட பயணங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. நீங்கள் ஒரு பயணம் செல்லும் போது வழக்கமாக பயணத்திற்கு பிறகு திரும்பி வருவீர்கள். சிறப்பாக எதையும் சாதிக்க மாட்டீர்கள். ஆனால் இந்த பயணம் எனது நோக்கங்களை நிறைவேற்ற உதவும். இந்த பயணத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட கேள்விக்கான பதிலை பெற வேண்டும். என்ற பயணத்தை பற்றிய எண்ணம் உங்களிடம் இருந்தால். உங்கள் இந்த உணர்வு அதிசயங்களைச் செய்யும்.
இந்த பயணத்தை நீங்கள் ஏன் செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வெவ்வேறு பயணங்களைச் செய்வதன் மூலம் ஒருவர் நிறையப் பார்க்கவும் கேட்கவும் உணரவும் முடிகிறது. இதன் போது ஒருவர் சில கஷ்டங்களைச் சந்திக்கிறார், மேலும் அவரது மனதின் முணுமுணுப்புகளையும் கேட்கிறார். இந்த சுய உணர்தலுக்குப் பிறகு அவர் திரும்பும்போது, அவரது பயணம் ஒரு தீர்த்த யாத்திரையாக மாறுகிறது. ஏக்நாத்தின் பயணம் அவருக்கு ஒரு தீர்த்த யாத்திரையாகவும் மாறிவிட்டது. ஒரு பயணத்தின் போது ஜனார்த்தன் சுவாமியும் ஏக்நாத்தும் ஒரு பிராமண பண்டிதரை சந்தித்தனர். உண்மையில் அதுவரை அனைத்து அறிவும் புத்தகங்களும் சமஸ்கிருத மொழியில் மட்டுமே கிடைத்தன. அது பிராமணர்களின் மொழி, இதை சாதாரண மக்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒன்று பகவத்கீதை, மற்றொன்று கீதை பாகவதம், இதில் ஸ்ரீ கிருஷ்ணரின் அரிய கதைகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. எனவே ஜனார்த்தன் சுவாமி ஏக்நாத்திடம், நீங்கள் இது குறித்து கருத்து தெரிவித்து மராத்தியில் மொழிபெயர்க்கவும் என்று உத்தரவிட்டார். ஏக்நாத் தனது குருவின் முன்னிலையில் இந்த பணியை தொடங்கினார். ஜனார்த்தன் சுவாமி ஏக்நாத்தை ஆசீர்வதித்துவிட்டு தேவ்கட்கு திரும்பிச் சென்றார். பகவத் குறித்து ஏக்நாத் எழுதிய முதல் புத்தகம் இது, அதன் பெயர் சதுர்ஷ்லோகி பாகவத். ஏக்நாத் கூறுகிறார், ஒரு புத்தகம் எவ்வாறு எழுதப்படுகிறது என்பது பற்றி எனக்கு எந்த அறிவும் இல்லை. என் குருவின் அனுமதியால் மட்டுமே இந்த பணியை என்னால் செய்ய முடிந்தது. குருவின் கட்டளையில் அசாதாரண சக்தி உள்ளது. பாகவதத்தின் அர்த்தத்தை அறிந்து கொள்வது எனக்கு கடினமாக இருந்தது. ஆனால் குருவின் அனுமதிக்குப் பிறகு பாகவதத்தின் அர்த்தத்தை புரிந்துகொள்ளத் தொடங்கினேன். குருவின் கட்டளை என்னை பின்தொடர்ந்தது. அன்றாட விஷயங்களிலிருந்தும் கூட நான் அறிவைப் பெறத் தொடங்கியது. அறிவு வார்த்தைகளுக்கு முன்னால் ஓடத் தொடங்கியது. மனதில் தோன்றிய அனைத்தும் புத்தகத்தின் அர்த்தமாக மாறத் தொடங்கியது. இந்த வழியில் பாகவதத்தை பொதுவான மொழியில் இயற்றுவதன் மூலம் குருவின் கட்டளையின் முக்கியத்துவத்தை ஏக்நாத் விளக்கியுள்ளார். ஜனார்தன் சுவாமியின் இரண்டு கட்டளைகள். ஏக்நாத்தை யாத்திரைகளுக்கு முன்னால் அனுப்பிவிட்டு ஜனார்தன் சுவாமி தேவ்கட்கு திரும்பிக் கொண்டிருந்தபோது, புறப்படுவதற்கு முன் ஏக்நாத்துக்கு சில கட்டளைகளை வழங்கினார். முதல் கட்டளை, பயணத்தின் போது நீ பலரைச் சந்திப்பாய், உன் ஞானத்தை உன்னிடமே வைத்துக்கொள், அதை வெளிப்படுத்தாதே, அதாவது அமைதியாக இருக்கவும். ஒவ்வொரு நபரும் எப்போதும், எனக்கு தெரிந்ததை நான் மற்றவர்களிடம் சொல்ல வேண்டும், என்று நினைப்பார்கள்.
அதாவது ஒரு நபர் யாரையும் கேட்க விரும்புவதில்லை, அவர் தனது சொந்த விஷயத்தை மட்டுமே சொல்ல விரும்புகிறார். ஏக்நாத்தின் குரு அவருக்கு பயணங்களில் நீ மற்றவர்களை கேட்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டினார். குருஜியின் கூற்றுப்படி, நீ யாரிடமும் எதையும் சொல்லப் போவதில்லை, உன்னை நீயே கேட்கப் போகிறாய் கேட்கவும் போகிறாய் என்பது பயணத்தின் விதி. இரண்டாவது கட்டளை பயணத்தின் போது நீ சந்திக்கும் துறவிகள் மற்றும் மகான்களின் பேச்சுகளை கேட்கும்போது. உன் சொந்த மகிழ்ச்சியை உனக்குள் உணர வேண்டும். இதைச் செய்ய முடிந்தால் நீ உன் அறிவில் நிலையாக இருப்பாய். இங்கே நிலையாக இருப்பது என்பது நிலைப்படுத்தப்படுவதைக் குறிக்கிறது. இந்த அறிகுறியை கொடுப்பதன் மூலம் குருஜி ஏக்நாத்திடம் உங்கள் பயணத்தின் நோக்கம் நிலைப்படுத்தலை அடைவதே என்று கூறினார். இது புகழைப் பெறுவதற்கான நேரம் அல்ல, ஆனால் பயணிப்பதற்கான நேரம் என்று ஜனார்த்தன் சுவாமி ஒரு குறியீட்டு மொழியில் கூறினார். அதனால்தான் பயணிக்கும் பிரிவு வர்காரி பிரிவு என்று அழைக்கப்பட்டது. குருஜி இதையெல்லாம் சொன்னவுடன், குருவின் கட்டளைகளின்படி எல்லாவற்றையும் செய்வேன் என்று ஏக்நாத் முடிவு செய்தார். குருஜி ஏன் இதைச் சொன்னார் அல்லது நான் இதை செய்ய வேண்டுமா இல்லையா போன்ற வேறு எந்த எண்ணமும் அவரது மனதில் எழவில்லை. அவருக்கு குருவின் கட்டளைகள் மிக முக்கியமானவை. குரு கட்டளையிடும்போது பல சீடர்கள் நாம் ஏன் இதைச் செய்ய வேண்டும்? இதைச் செய்யாவிட்டால் என்ன வித்தியாசம்? போன்ற கேள்விகளை கேட்கத் தொடங்குகிறார்கள். சில சீடர்கள் குருவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் தங்கள் சொந்த மனதின் சொல்லை கேட்கிறார்கள். உதாரணமாக, ஒரு குரு ஒரு சீடரிடம், இப்போதெல்லாம் நீ ஏன் சத்சங்கத்தில் கலந்து கொள்வதில்லை? என்று கேட்கிறார். அதற்கு சீடர், உங்கள் போதனைகளிலிருந்து நான் நிறைய அறிவை பெற்றுள்ளேன். நீங்கள் எனக்கு கொடுத்த அறிவின் விளைவாக, என் வாழ்க்கையின் சுமை, பதற்றம், துக்கம், பிரச்சனைகள் மற்றும் ஏற்ற தாழ்வுகள் குறைந்துவிட்டன. நீங்கள் எனக்கு கொடுத்த அறிவில் நான் திருப்தி அடைகிறேன். நீங்கள் உண்மையிலேயே சிறந்தவர். இந்த அறிவிலிருந்து நான் இதுவரை என்ன பெற்றிருந்தாலும் எல்லாம் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது எனக்கு அதிகம் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று பதிலளிக்கிறார். அத்தகைய பதிலைப் பெற்றவுடன் குரு சீடரிடம், நீ இப்போது உண்மையை அதிகமாகக் கேட்க வேண்டும், அப்போதுதான் நீ எதிர்காலத்தையும் புரிந்துகொள்ள முடியும் என்று விளக்குகிறார். ஆனால் சீடனின் பதில் ஒன்றே, இப்போது எனக்கு அதிகமாக கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
குருவால் கொடுக்கப்பட்ட அறிவு தனது வாழ்க்கையில் பல நேர்மறையான முடிவுகளைத் தந்துள்ளது என்பதை இங்கே சீடனால் புரிந்துகொள்ள முடியவில்லை. அதே குரு அதிகமாகக் கேட்கச் சொன்னால், அதற்கு பின்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். ஆனால் மனதின் பேச்சைக் கேட்கும் ஒரு சீடன் குருவின் கட்டளைகளை எளிதில் நிராகரித்துவிடுகிறான். இந்த வழியில் அவன் தன்னைத்தானே காலில் சுட்டுக் கொள்கிறான். சில வருடங்களுக்குப் பிறகு மாயையை மட்டுமே கேட்பதால் அவன் உண்மையிலிருந்து விலகிச் செல்கிறான். எனவே மனதை உங்கள் குருவாக மாற்றாதீர்கள். மனதை உங்கள் குருவாக்குவதன் மூலம் மனம் தன்னிச்சையாகச் செயல்படத் தொடங்குகிறது. நாம் மன வடிவில் உள்ள குருவின் பாதுகாப்பின் கீழ் வாழ வேண்டியதில்லை. மாறாக ஏக்நாத் போன்ற உண்மையான குருவின் கட்டளைகளின் கீழ் வாழ வேண்டும். ஏக்நாத் ஒரு உண்மையான சீடர். அவர் தனது குருவின் போதனைகளின் முக்கியத்துவத்தை புரிந்துகொண்டு எப்போதும் அவரது கட்டளைகளுக்குக் கீழ்ப்படிந்தார். யாத்திரை முடிந்த பிறகும், ஏக்நாத் தனது குருவிடமிருந்து, இப்போது நீங்கள் கிரஸ்தாசிரமத்திற்குள் நுழையுங்கள் என்று பைதனில் எழுத்துப்பூர்வ உத்தரவைப் பெற்ற போதும், குருவின் இந்தக் கட்டளையை அவர் முழு மனதுடன் பின்பற்றினார். அதாவது யாத்திரை முடிந்து கடவுளின் தரிசனம் பெற்ற பிறகும், ஏக்நாத் குருவுக்கு கீழ்ப்படிந்து, நான் ஏன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்? நான் ஏன் இந்த உலகில் ஈடுபட வேண்டும்? போன்ற எந்தக் கேள்வியையும் கேட்கவில்லை. குருவின் ஒவ்வொரு கட்டளைக்கு பின்னாலும் ஒரு நோக்கம் மறைந்திருப்பதை அவர் அறிந்திருந்ததால், எந்தக் கேள்வியும் கேட்காமல் குருவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தார். அது சீடனுக்கு மட்டுமே பயனளிக்கும். அடுத்த பதிவில் கழுதையில் ஹரி தரிசனம் கேட்கலாம்.